இன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் கோவை அவிநாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் மாநகர ஆயுதப்படை போலீசாருக்கு வாகா அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பு போலவே கோவையிலும் நடைபெறவுள்ளது. வருகின்ற பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. சுதந்திர தின விழாவில் வாகா எல்லையில் இந்திய ராணுவத்தினர் அணிவகுப்பும் அதே இடத்தில் பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்தினரின் அணிவகுப்பும் நடைபெறும். ஒரு சேர பார்க்கும்போது மிகவும் அருமையாகவும் உணர்ச்சி பூர்வமிக்க நிகழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த அணிவகுப்பை போலவே கோவையில் இம்முறை நடத்த ஆயுதப்படை போலீசார் முடிவு செய்துள்ளனர். கோவை வ உ சி மைதானத்தில் சுதந்திர தின விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் முதன்முறையாக வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பை போலவே நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான தீவிர பயிற்சியில் கோவை மாநகர ஆயுதப்படை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரிகள் பயிற்சி அளித்து வருகின்றனர். பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் கோவை வ உ சி மைதானத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழா நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்தால் இதனை காணலாம்.